இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினொன்று முடியே. அக்காலத்தில் இயேசு வானத்தை அண்ணார்ந்து பார்த்து வேண்டியது, தந்தையே, நேரம் வந்துவிட்டது. உம் மகன் உம்மை மாட்சிப்படுத்துமாறு நீர் மகனை மாட்சிப்படுத்தும். ஏனெனில் நீர் அவரிடம் ஒப்படைத்தவர்கள் அனைவரும் அவர் நிலைவாழ்வை அருளுமாறு மனிதர் அனைவர் மீதும் அவருக்கு அதிகாரம் அளித்துள்ளீர். உண்மையான ஒரே கடவுளாகிய உம்மையும் நீர் அனுப்பிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நிலை வாழ்வு. நான் செய்யுமாறு நீர் என்னிடம் ஒப்படைத்திருந்த வேலையை செய்து முடித்து நான் உம்மை உலகில் மாட்சிப்படுத்தினேன். தந்தையே, உலகம் தோன்றும் முன்பே நீர் என்னை மாட்சிப்படுத்தியுள்ளீர். இப்போது உம் திருமுன் அதே மாட்சியை எனக்கு தந்தருளும். நீர் இவ்வுலகிலிருந்து தேர்ந்தெடுத்து என்னிடம் ஒப்படைத்த மக்களுக்கு நான் உமது பெயரை வெளிப்படுத்தினேன். உமக்கு உரியவர்களாயிருந்த அவர்களை நீர் என்னிடம் ஒப்படைத்தீர். அவர்களும் உம் வார்த்தைகளை கடைபிடித்தார்கள். நீர் எனக்கு தந்தவை அனைத்தையும் உம்மிடமிருந்தே வந்தவை என்பது இப்போது அவர்களுக்கு தெரியும். ஏனெனில் நீர் என்னிடம் சொன்னவற்றையே நான் அவர்களிடமும் சொன்னேன். அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு நான் உம்மிடமிருந்து வந்தேன் என்பதை உண்மையில் அறிந்து கொண்டார்கள். நீரே என்னை அனுப்பினீர் என்பதையும் நம்பினார்கள். அவர்களுக்காக நான் வேண்டுகிறேன், உலகிற்காக அல்ல, மாறாக நீர் என்னிடம் ஒப்படைத்தவர்களுக்காகவே வேண்டுகிறேன். அவர்கள் உமக்கு உரியவர்கள். என்னுடையதெல்லாம் உம்முடையதே, உம்முடையதும் என்னுடையதே. அவர்கள் வழியாய் நான் மாட்சி பெற்றிருக்கிறேன். இனி நான் உலகில் இருக்கப் போவதில்லை, அவர்கள் உலகில் இருப்பார்கள், நான் உம்மிடம் வருகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், இயேசு வானத்தை அண்ணாந்து பார்த்து வேண்டியது, வானத்தை அண்ணார்ந்து பார்த்து ஜெபம் செய்கிறார்.
ஜெபம் என்பது கடவுளோடு கொண்டிருக்கக்கூடிய ஒரு உரையாடல். இன்று நாம் நம் ஆண்டவர் இயேசுவை போல ஜெபம் செய்ய கடவுளோடு உரையாட அழைக்கப்படுகிறோம். கடவுள் நமக்கு தாயாக தந்தையாக இருக்கிறார். எனவேதான் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று சொல்லி ஆண்டவர் இயேசு நமக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். நாமும் அப்படியே ஜெபிக்கிறோம். இன்னும் திருமுழுக்கின் வழியாக நாம் ஒவ்வொருவரும் மறுபடியும் பிறந்திருக்கிறோம். கடவுளுடைய மகனாய் மகளாய் பிறந்திருக்கிறோம். எனவே கடவுள் நமக்கு தாயாக தந்தையாக இருக்கிற பொழுது, நாம் எல்லாம் அவருடைய பிள்ளைகளாக குழந்தைகளாக இருக்கிற பொழுது நாம் அவரோடு உரையாட வேண்டும். எப்படி உரையாட வேண்டும்? எப்படி நம்முடைய தாய் தந்தையோடு நாம் சிறு வயதில் இருந்த பொழுது உரையாடினோமோ, எல்லாவற்றையும் பகிர்ந்து கொண்டோமோ, அவர்களை கொண்டாடினோமோ, அதுபோல நம்முடைய உரையாடல் இருக்க வேண்டும். நம்முடைய தாய் தந்தையிடத்திலே நாம் எதையும் மறைக்காமல் எல்லாவற்றையும் சொல்லுவோம். அவர்கள் நமக்கு நல்வழி காட்டுவார்கள். நாம் எதை வேண்டுமானாலும் அவர்களிடத்தில் கேட்போம். அவர்கள் நமக்கு தேவையானதை கொடுப்பார்கள். அதைவிட மேலான அருளை, ஆசீர்வாதத்தை, நல்லதை நமக்கு கொடுக்கக்கூடியவர் நம்முடைய கடவுள், தந்தை, தாயாக தந்தையாக இருப்பவர். எனவே அவரிடத்திலே நாம் உரையாட வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உரையாடலிலே எந்த வரையறையும் கிடையாது. இப்படித்தான் உரையாட வேண்டும் என்பது கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னது போல நம்முடைய தாய் தந்தையிடத்திலே பேசுவது போல நம்முடைய பலவீனங்களை சொல்லலாம், நம்முடைய குறைகளை சொல்லலாம், நம்முடைய காயங்கள், நம்முடைய அவமானங்கள், நம்முடைய தோல்விகள், நம்முடைய வெற்றிகள், நம்முடைய கொண்டாட்டங்கள், நம்முடைய பெருமைகள் எல்லாவற்றையும் அவரிடத்திலே பகிர்ந்து கொள்ளலாம். அதுதான் ஜெபம். அதுதான் ஒரு உண்மையான ஜெபமாய் இருக்க முடியும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளோடு உரையாடுவோம். ஆண்டவரே, இந்த நாளை கொடுத்ததற்காக நன்றி. இந்த நாளில் என்னோடு இருந்து என்னை வழிநடத்தும். இந்த இரவை நீர் ஆசீர்வதியும். எனக்கு நல்ல தூக்கத்தை தாரும். என்னுடைய பணித்தளங்களிலே எனக்கு வெற்றியை தாரும். என் முயற்சி ஆசீர்வதி என்றெல்லாம் மிக எளிய முறையில் நாம் நம்முடைய வேண்டுதல்களை வைத்து நம்முடைய கடவுளிடத்திலே, வானக தந்தையிடத்திலே நாம் ஜெபிக்கலாம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் ஜெபம் செய்யுங்கள். கடவுளோடு உரையாடுங்கள். அவர் உங்களை வழிநடத்துவார். அவர் உங்களுடைய குழப்பங்களுக்கு முடிவு தருவார். அவர் உங்களுடைய காயங்களுக்கு மருந்தாக இருப்பார். அவர் உங்களை திடப்படுத்துவார். அவர் உங்களுக்கு புதிய நம்பிக்கையை கொடுப்பார். ஜெபம் செய்யுங்கள். ஆண்டவர் இயேசு கெத்செமனேயிலே ஜெபிக்கிற பொழுது பாருங்கள், முதலிலே தன்னுடைய விருப்பத்தை சொல்லுகிறார். இந்த சிலுவை பாடுகள் எனக்கு வேண்டாம் என்று சொல்லுகிறார். ஆனாலும் கூட இறுதியிலே உம்முடைய திருவுளம் நிறைவேறட்டும் தந்தையே என்று ஒப்பு கொடுத்து விடுவார். எவ்வளவு அருமையான ஒரு ஜெபம். நாமும் இப்படியாக கடவுளுடைய திருவுளத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்க அழைக்கப்படுகிறோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நாளிலே நம் ஆண்டவர் இயேசு வானத்தை அன்னார்ந்து பார்த்து ஜெபித்தார் என்றால் நாம் ஒவ்வொருவரும் இப்படியாய் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். நாம் ஜெபம் செய்கிற பொழுது, நம்முடைய குடும்பமாய் இணைந்து ஜெபிக்கிற பொழுது அங்கே அன்பு, அமைதி, சமாதானம் இருக்க வேண்டும். இப்படியாக இணைந்து ஜெபித்தும் நமக்குள்ளாக ஒற்றுமை இல்லை, சமாதானம் இல்லை, ஒரு வகையான கோபமும் வெறுப்பும் பகை உணர்வும் சுயநலமும் இருக்கிறது என்று சொன்னால் நாம் நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஜெபம் ஏதோ ஒரு கட்டாயத்தின் பேரிலே நடந்து கொண்டிருக்கிறது, அப்படி அல்ல. மனமுவந்து மனப்பூர்வமாக ஒவ்வொருவரும் விரும்பி ஜெபிக்க வேண்டும். அந்த குடும்ப ஜெபம்தான் ஆசீர்வாதமானதாக இருக்கும். அதற்கு இந்த ஜெபம் அந்த ஜெபம் எல்லாவற்றையும் வாசிக்க வேண்டும் என்பது அல்ல, அதுவும் தேவைதான். ஆனால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, அந்த ஜெபம் ஒரு உரையாடலாக இருக்க வேண்டும். விவிலியத்தை எடுத்து வாசியுங்கள். அதிலே உங்களுக்கு தோன்றக்கூடிய சிந்தனைகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதை ஒரு ஜெபமாக மாற்றுங்கள். உங்களுடைய கலந்துரையாடல் ஆண்டவருடைய வார்த்தையின் அடிப்படையிலே இருக்கட்டும். ஆண்டவரோடு பேசுங்கள். உங்களுடைய உணர்வுகளை, உங்களுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய சோகங்களை குடும்பத்தாரோடு அந்த ஜெப வேளையிலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் உங்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்ன ஆண்டவர் வாக்கு மாறாதவர். நீங்கள் ஜெபத்தின் வழியாய், அந்த உரையாடலின் வழியாய் கேட்கிற பொழுது அவர் உங்களுக்கு மேலான அருளை, ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நீங்கள் ஜெபிப்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களையும் ஜெபம் செய்யுமாறு ஏதோ ஒரு வழியிலே அவர்களுக்கு நீங்கள் ஒரு முன்மாதிரியாக இருந்து பாருங்கள். ஆலயத்தை செல்லுகிற பொழுது அவர்களை அழைத்து கொண்டு செல்லுங்கள். நீங்கள் குடும்ப ஜெபம் செய்கிற பொழுது, ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கிற பொழுது அவர்களையும் அழைத்து பாருங்கள். நிச்சயமாக அவர்கள் உங்களோடு வருவார்கள். நீங்கள் ஜெபத்தின் வழியாய் பெற்றுக்கொண்ட நன்மைகளை சாட்சியமாக அவர்களிடத்திலே பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கும் அந்த ஆர்வம் உண்டாகும். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு ஜெபித்தது போல நாம் ஒவ்வொருவரும் ஜெபிக்க வேண்டும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த புதிய மாதத்தை, கல்வி ஆண்டை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக.
இதோ இந்த நாளிலும் கூட இயேசு ஆண்டவரே, உம்மை போல நாங்கள் ஜெபம் செய்ய ஆர்வத்தை நீர் எங்களுக்கு தாரும். நீர் எங்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தது போல நாங்கள் ஜெபிக்கும்படியான ஆர்வத்தை எங்களுக்கு தாரும். நாங்கள் குடும்பமாக குழுவாக இணைந்து ஜெபிக்கக்கூடிய நல்ல ஒரு சூழலை உருவாக்கி தாரும். ஆண்டவரே, எங்களுடைய ஜெபம் என்பது உமோடு இருக்கக்கூடிய உரையாடல் என்பதை நீர் உணர்த்தியதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளிலே எங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனையிலிருந்து, குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும் ஆண்டவரே. நாங்கள் குடும்பமாக இணைந்து வாழ சமாதானத்தோடு ஒற்றுமையோடு இருக்க எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அவர்கள் விரும்பக்கூடிய நலன்களை நீர் கொடுத்து அவர்களை நீர் வழி நடத்துவீராக. எங்களுடைய பயணங்களில் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பு எங்களுக்கு கிடைக்கட்டும் ஆண்டவரே. என்னாலும் எங்களை நீர் வழி நடத்துவீராக. இதோ உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் இந்த நாளில் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவீராக. இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும். உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுப்பீராக. உம்முடைய மேலான இரக்கத்தில் நம்பிக்கை வைத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைத்தருளும். அவருடைய மன வேதனைகள், மன அழுத்தங்கள் எல்லாவற்றையும் நீக்கி அவருடைய துயரங்களை எல்லாம் மகிழ்ச்சியாய் நீர் மாற்றி கொடுப்பீராக. உம்மால் கூடும், உம்மால் மட்டுமே கூடும் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.